எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரண். வழக்கம் போல் மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சரியான மழை, நல்ல மழை பெய்து இருக்குது. தாராளமாக தண்ணி இருக்குது. இதில் பாருங்கள், முன்னுக்கு இந்த பைத்தை பீன்ஸ் அந்த நல்லா கொடி ஓடி இந்த பூக்க வலிக்கிடுச்சு. முன்னுக்குள்ளே வந்து பைத்தை வந்து காய் இந்த த நிறைய தந்துருச்சானு இப்போ அது குறைஞ்சிட்டு போகுது. இந்தால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளம் சோளம் பாருங்க, இங்கே பொத்தியெல்லாம் தள்ளிருச்சு. சோளமெல்லாம் பொத்தி தள்ளி பாருங்க வந்துருச்சு. நல்லா வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. அப்படியே இஞ்சால வாங்க, பின்னால் பாருங்க. அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வாழைக்கண்டு வாழைக்கண்டை பாருங்க, இல்லையே நல்லா வருது. இங்கே இதில் வந்து பாருங்க, இந்த பீட்ரூட்டா நல்லா வந்திருக்கு பாருங்க. இதில் வந்து சரி பாருங்க, கிழங்கு பீட்ரூட் பாருங்க, கிழங்கு நல்லா விழுந்துருச்சு, நல்லா வந்திருக்கு, கிழங்குகள் வருது. இதில் வந்து இந்த இலையை கொண்டு போயிட்டு வரசுகிறது. அதே மாதிரி தான் இந்த கேரட்டும் வரசுகிறது. இப்படி இஞ்சால பாருங்க, இங்கே இந்த பைத்தங்கொடி நல்லா படருது. அதோட வந்து இங்கே பாருங்க, எங்கட மிளகா கண்டு மழைன்ற இதால் வந்து பாருங்க எல்லாம் சரிஞ்சு போய் நிற்குது. அடடடா, நான் இனி இதுக்கு வந்து மண் அணைக்கணும். நல்லா சரிஞ்சு போச்சு. சரியான காற்றும் மழையும். இங்கே பாருங்கோ, எல்லாம் மிளகா கண்டு இப்போ தான் பூ வந்திருக்கு. அட கடவுளே, என்னை எல்லாத்தையும் நிமித்தி வடிவானி கட்டி ஐயோ மண்ணணைக்கணும். சரியா இந்த காற்று மழையும் பே மழை பெய்து காற்று மடித்தோன்னே இங்கே பாருங்க, மிளகா வந்து ஆஹா காயெல்லாம் வந்துருச்சு. காய்ச்சி இங்கே மிளகா மிளகாயில் வந்து காய் இருக்கு. இங்கே பிஞ்சு பிடிச்சிருச்சு பாருங்க, மிளகாண்டில் பிஞ்சு வந்துருச்சு. எங்களோட ஊர் மிளகா மழை வந்து இப்படி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் நிமி நிமித்தி வந்து நீ மண் அணைக்கணும். ஆஹா, இந்த பாருங்க பிஞ்சு மிளகாய் வரத்துவங்க. மிளகாய் இப்போ தான் வருது. வார மாதம் எல்லாம் நிறைய மிளகாய் வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எங்களோட குடமிளகாய் நல்லா காய்ச்சிருக்குது பாருங்க. அந்த வெயிட் தாங்க முடியாமல் சரிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, கீழே எல்லாம் எக்கச்சக்கமாக கிடக்கு. நான் கொஞ்சம் பழுக்க விட்டு எடுப்போம்னு பார்க்குறேன். ஏன்டா மஞ்சள் கலர்லேயும் சிவப்பு கலர்லேயும் வாங்கினது. அப்போ அதனால் கொஞ்சம் பழுக்க விட்டு எடுப்போம்னு சொல்லி விட்டுருக்குறேன். அது பாருங்க எப்படி காய்ச்சி தொங்குதாண்டு நல்லா இருக்குது. அது உடஞ்ச பாருங்க கத்தரி இப்போ தான் காய்க்க வலிக்கிட்டுருச்சு. முதல்ல ஒரு காய் தந்தது. இங்கே பாருங்க, இது எடுக்கலாம்.
இது எடுப்போம். பாருங்க, கத்தரி காய்க்க வச்சு நல்லா காய்க்குது. அதோட இங்கே பாருங்க, இஞ்சாலையும் நல்லா காய் இருக்குது. இருக்கட்டும். இது என்ன கொஞ்சம் எடுக்கலாமோ? இந்த காயை எடுக்கட்டா? இருக்கட்டும். இதில் இந்த சின்ன கத்தரி இந்த பூச்சி அரிச்சதுனால அதுலேயும் ஒரு மூன்று காய் வந்திருக்கு. இதை பாருங்க, தக்காளி, தக்காளி இந்த பழம் இதை எடுப்போமா? இது சரியான பெரிய சைஸில் உள்ள தக்காளி. இங்கே இதுக்குள்ளே பாருங்க தக்காளி இந்த சைஸு, அடேங்கப்பா. இங்கே தக்காளி காய் இந்த சைஸ். அது காயாகவே எடுத்துடாம போல இருக்குது. ஏன்னு சொன்னால் பழுதாக போயிடும். அதை எடுத்துருவோம். ஒரு பழமும் இருக்குது. இங்கே பாருங்க, இது தக்காளி காயை. அரை கிலோ வருமா? அரை கிலோ கூட வரும். அங்கே ஒரு பழமும் இருக்குது, அதையும் எடுப்போம். இனி இப்படி தான் பாருங்க. இந்த இதெல்லாம் விடக்கூடாது. இனி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டே வருவோம். இங்கே மிளகா கண்டை பாருங்க. எங்கடா மிளகா கண்டிலே நல்ல காய் இருக்குது. இங்கே பாருங்க, மிளகா கண்டில் நல்ல காய் இருக்குது. அதையும் எடுக்கணும். இங்கே பாருங்க, நிறைய இருக்குது. இப்போ பிடுங்கி போட்டு காமிக்கிறேன். முதல் வாங்கோ தோட்டத்தை ஒரு சுற்றி சுற்றி பார்ப்போம். முன்னுக்கு போயிட்டு இங்கே தக்காளி பழம் இதையும் எடுப்போம். என்ன தக்காளி பாருங்க, அந்த ஒரு ஒரு காஞ்ச தன்மைக்கு வந்துருச்சு. அது வந்து சரியில்லை. இப்போ அப்படியே விட்டால் வீணாக போயிடும். எங்கட வந்து இந்த பாருங்க, அங்கால இந்த பாவக்காய் பாவக்காய் வந்து காய்ச்சிருக்கு பாருங்க. கொஞ்சம் இந்த காய் இருக்குது பாருங்க. பாவை காய்க்கு தான் இலையெல்லாம் பழுத்துருச்சு. அந்த போன முறை மாதிரி விரையலை இந்த முறை இருக்குது பாருங்க. கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது. ஆனால் நினச்ச மாதிரி இல்லை இந்த வருஷம். ஆனால் ஏமாற்றாமல் ஒன்று ரெண்டாச்சும் காய் தருது. அது வரைக்கும் சந்தோஷம்தான். பாருங்கள், இஞ்சாலையெல்லாம் பழுத்து போச்சு. இது வளமை போல் பாருங்க. இது வந்து இது வந்து இனி அதுண்ட காலம் முடியுது. நிறைய தந்துருச்சு எங்களுக்கு வெள்ளரிக்காய். இப்போ ஒன்று ரெண்டு காய்ச்சி வந்துட்டுருக்கு. அதே நேரத்தில் வந்து நான் முன்னுக்கு வச்ச வெள்ளரி இப்போ காய்க்க வலிக்கிட்டுருச்சு. அப்போ எங்களுக்கு ஏதாவது ஒன்று மாறி மாறி வரும். இங்கே பாருங்க, அவர் இது பாருங்க, இது வந்து கனகாலத்துக்கு தரும். அந்த குளிர் முடிகிற வரைக்கும் இந்த இது காய்ச்சி கொண்டே இருக்கும். இதில் நிறைய காய் இருக்குது பாருங்க. இப்போ நான் இப்போ புரியும், இப்போ எல்லாத்தையும் எடுப்போம். அங்கே வாங்க பார்ப்போம். இன்றைக்கு வந்து பாருங்கள், இந்த இது இந்த வெங்காயம் இன்றைக்கெல்லாம் எடுக்க போகிறோம். வெங்காயம் வந்து பாருங்கள், எடுத்த அப்புறம் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியாது, எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன்.
இதில் வந்து பூசணியை பாருங்க. இது வந்து இது பாருங்க, முட்டி பூசணி பாருங்க, முட்டி பூசணி வருது. அதில் ஒரு மூன்று நாலு காய் இருக்குது. பாருங்க, எங்களை மற்ற பூசணி வந்து மூன்றும் பழுத்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கலாம் எடுக்கலாம். இங்கால வாங்க, இங்கால வந்து பாருங்க, முதல் வச்ச அந்த பைத்தை நிறைய பிடுங்கியாச்சு. இப்போ இருக்குது காய்கள், கொஞ்சம் காய் இருக்குது. இப்படி ஒரு அரை கிலோ எடுக்கலாம். ஏண்டா இது வந்து இப்போ இப்போ ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாக பைத்தை இது தந்துட்டுருக்கு இல்லை, அது ஒரு சீசன் தானே, அது முடிய போகுது. எங்களுக்கு பின்னுக்கு வச்ச பைத்தையில் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ இருக்கிற இருக்கிற பைத்தங்காயை பிடுங்குவோம். பாருங்கள், இது இந்த முன்னுக்கு முன்னுக்குள்ள மிளகா கன்றுகள், அதுவும் பாருங்கள், இந்த மழையும் காற்றுனால வந்து சரிஞ்சு போய் நிற்கிது. அதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் மண் அணைச்சி விட்டா இல்லாட்டி வந்து அநியாயமாக போயிடும். இது பாருங்க, நான் முன்னுக்கு நட்ட வெள்ளரி. இது பாருங்க, முன்னுக்கு நட்ட வெள்ளரி. இது வந்து காய் வந்து மெல்லிசாக நீளமாக வருது. இதையும் எடுத்துருவோம். இங்கே பாருங்க, முதல் காய் பார்த்தீங்களா? அப்போ இது வெள்ளரி அங்கால வந்து குறைஞ்சொண்டு போக இங்கே பிறகு வச்ச காண்டு எங்களுக்கு தெரியுது. அதோட வாங்கோ, எல்லாத்தையும் நான் பிடுங்கி போட்டு அங்கே காமிக்கிறேன். மற்றது வெங்காயம் வந்து எல்லாத்தையும் எடுக்கணும், எடுத்து போட்டு காமிக்கிறேன். அது இது நீளம்ப்பா, இது மொத்தம் வராமல். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தக்காளி கண்டு, தக்காளி கண்டு பழுதாகி கொண்டு இருக்குது. அதனால தான் இந்த எங்களோட பாகல் கொடியும் சரியாக விரையில போல இருக்குது. அதனால் வந்து இந்த தக்காளி காயெல்லாம் எடுத்து தக்காளி தக்காளி மரத்தி எடுக்க போகிறோம். எடுத்து போட்டதில் வேறு ஏதாவது நடலாம். இப்போ இல்லை எல்லாத்தையும் தக்காளி காயை எடுத்துருவோம். பழக்க விடாமல் காயை எடுத்துருவோம். என்ன சொன்னால் இருக்கிற மற்றதையும் பழுதாக்கி போடும். என்ன செய்கிறது, எடுப்போம். தக்காளி காயும் நல்லாயிருக்கும் பால் கறி வைக்கிறதுக்கு. எடுப்போம். எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து விடுவோம். என்னென்னு சொன்னால் ஐயோ இருக்கிறதையும் பழுதாக்கி விட்ரும். நான் பாவல் பாவக்கொடி நல்லா வெறுமன்னு நினச்சினா அது இப்படியா போச்சு. பரவாயில்லை. தக்காளி மரம் சரி, ஓரளவு எங்களுக்கு காய் தந்திருக்கு, இல்லைன்னு சொல்லாமல் அதுக்கு நன்றி சொல்லணும். மற்றபடி எல்லாத்தையும் எடுத்து விடுவோம்.
பாருங்க, ஆனால் தக்காளிக்காய் சரியான பெருசு. அந்த நார்மல் தக்காளி தக்காளி பழம் மாதிரி இல்லாமல் இதுக்கு பழத்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து இது வந்து அந்த சோஸ் காய்ச்சி தான் சரி, மற்றபடி நார்மல் தக்காளி பழம் மாதிரி இல்லை. இருந்தாலும் இந்த முறை புதுசாக வச்சதுனால ஓரளவு எங்களுக்கு பலன் தந்திருக்கு. இப்போ இந்த மரத்தெல்லாம் எடுத்து விடுவோம். இதில் வேறு ஏதாவது புளி இதில் எடுத்தால் உடனே கொண்டு போயிட்டு குப்பையில் போடணும். என்ன சொன்னால் இதில் இருக்கிற கிருமிகள் பிறகு மற்ற மற்ற பயிரையும் வீணாக்கிடும். வெளியில் கொண்டு போட்டுட்டு
வெளியில் கொண்டு போட்டால் அப்புறம் அந்த குப்பை அங்கால இருக்குது, அதில் கொண்டு போட்டு விடணும். இல்லைன்னு சொன்னால் இதில் உள்ள கிருமிகள் எல்லாம் பரவிடும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த பைத்தம் கொடி வந்து கீழே படருது, அதை ஒருக்கா மேலே சரி பண்ணி போட்டு விடணும். அப்போ தான் ஏன்னா காய் பிறகு கீழே மண்ணுக்குள்ளே இருக்கும், அதனால் வந்து இதை எடுத்து விடணும். நல்லா பச்சை பசேலன்னு இருக்குது எல்லா இடமும். மழை சும்மா ஒரு கிழமைக்கு எங்களுக்கு தண்ணி விட தேவையில்லை, அப்படி மழை.
இப்போ இதுக்கு இருக்க கரெக்டாக பிடிங்கி பார்ப்போம். பொருளை வந்திருக்கும். வந்திருக்குன்னா இந்த இது சின்ன சைஸ் தான் கேரட். இந்த இப்படி மொத்தமாக குண்டாக இருக்கும். ஏன்னா செயற்கை பசலை இல்லை தானே, இயற்கை பசலை தானே. அப்போ இது இந்த சைஸே அப்படி தான், நீளமாக வராது, கட்டையாக குண்டாக இருக்கும். இப்போ அதை எடுப்போம் கொஞ்சம். உள்ளே போகாமல் அப்படி சுருண்டு போச்சு. இங்கே பாருங்க, இந்த கீழே கீழே இறங்காமல் குட்டி குட்டியாக அப்படியே சுருண்டு போய் கிடக்கு. பாருங்க, இந்த இனமே இப்படி தான். நான் போட்டிருக்க கேரட்டும் நீளமாக இருக்காது, இப்படி குண்டு குண்டாக இருக்கும். அந்த சைஸுக்கு தான் வரும். ஆஹா, இதை பாருங்க, இந்த சந்தையிலையும் இப்படி தான் கொண்டு வந்து விற்பாங்க. என்ன சொன்னால் இது வந்து எந்த விதமான எக்ஸ்ட்ரா இந்த உரங்கள் போடாமல் அப்படியே வந்தது கேரட். இதான் பாருங்க.
இது பைத்தங்க நிறைய தந்துருச்சு தானே, இப்போ குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் எடுக்கலாம்.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
இதில் ஒரு கொத்து காய்ச்சி கிடக்கு,
ஆ ஆ ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
குறைஞ்சி போச்சு.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
ஆனால் ஓரளவு எங்களோட தேவைக்கு இருக்குது. எங்களுக்கு கிழமை கிழமை ஒரு கிழமைக்கு தேவையான மரக்கடி
நெற்றி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, பயிர் நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக.
எடுக்கலாம். மரக்கறிக்கு மரக்கடி என்ற சரியா மரக்கறி.
நெற்றி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, பயிர் நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக.
ஆ பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்கண்டு. நல்ல சின்ன சின்னதாக வெட்டிட்டு அப்படி ஒரு பிரட்டல் செய்தால் அந்த மாதிரி இருக்கும்.
பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, அடித்து பதரை நீக்கி குமித்து வைப்போம் முத்து முத்தாக.
நல்லா கணக்கான பதம், பிஞ்சு இன்னும் வளரும், இன்னும் நீளமாக வரும்.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
நெத்துக்கு வர்றேன்னு சொன்னால் நீளமாக விடலாம். இப்போ எங்களோட தேவைக்கு எடுப்போம். இது கண்ண நாளைக்கு எடுக்கலாம். வந்துன்னு இருக்கும், பார்ப்போம். வர்ற வரைக்கும் எடுப்போம்.
பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாரியினாலே.
பார்த்தீங்களா? இங்கே நல்ல கணக்கான பதம்.
நாம் நேசமுடன் நாள் முழுதும் உழைப்பதனாலே, நம் நேசமுடன் நாள் முழுதும் உழைப்பதனாலே, இந்த தேசமெல்லாம் செழித்திருக்கும் நம்ம கையாலே.
இங்கே பாருங்க, ஒரு அரை கிலோவுக்கு மேலே வரும். இப்போ கிழமை கிழமை இப்படி வந்துச்சுன்னா எங்களுக்கு காணும் தானே. வாங்கோ. இந்த தக்காளி கிடந்த இடத்த உடனே கொத்தி விட்டா பாரு, ஏற்கனவே போட்ட பசலையெல்லாம் கிடக்குது, எல்லாம் மிக்ஸ் ஆயிரும்.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
அப்புறம் அதுக்கு குளிர்கடையில் ஏதாவது வேறு எதுவும் மரக்கறி வைக்க முடிஞ்சால் வச்சு விடலாம்.
வளர்ந்துவிட்ட பருவ பெண் போல் உனக்கு வெக்கமா, தலை வளைந்ததுமா சாய்க்கிறியே தரையின் பக்கமா.
அதனால் எல்லாத்தையும் அப்படியே கொத்தி விடுவோம். வெங்காயத்தை கிளறி எடுக்க போகிறேன். நான் ஒரு வித்தியாசமாக கிளறி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி கிளறி எடுக்க ஈஸியாக இருக்கும். எடுத்து போட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்க, வெங்காயம் எல்லாம் எடுத்துட்டேன். இது விட்டால் வந்து திருப்பி முளை வேறு வலிக்கிட்டுரும். ஏண்டா அதுண்ட காலம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் பாருங்க, இந்தா கிடக்கிற வெங்காயத்தை எடுப்போம். கணக்காக வைக்கல, கொஞ்ச நேரம் வச்சது. முதல் தடவை எங்களோட சின்ன வெங்காயம். அந்த வாசம் அவ்வளோ வாசமாக இருக்குது. இதான் எங்களோட எங்களோட வெங்காயம் பாருங்க, சின்ன வெங்காயம் சுமார் கொஞ்சம் வீட்டை கொண்டு வந்து நட்டு விட்டது. ஒரு கிலோக்கு மேலே தந்திருக்கு. இது கண் தானே? ஆ, அதை கழுவி எடுத்துருவோம்.
திருமுருகா ஒரு முறை வா, திருவடி சரணம் கந்தா வரம்தா, திருவடி சரணம் கந்தா. திருமுருகா ஒரு முறை வா, வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேங்கை மரமாகி நின்றதும் நீயே. வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேங்கை மரமாகி நின்றதும் நீயே. நீதியின் தேவா நிர்மல ரூபா, நீதியின் தேவா நிர்மல ரூபா, நிரந்தர சுகமே தந்திடவாவா, நிரந்தர சுகமே தந்திடவாவா. திருவடி சரணம் கந்தா வரம்தா, திருவடி சரணம் கந்தா. திருமுருகா ஒரு முறை வா. ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆறு முகமே அழகென்றறிந்தேன். ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆறு முகமே அழகென்றறிந்தேன். கோயிலை தேடி நான் போகாமல், கோயிலை தேடி நான் போகாமல், குமரா உனை நான் கும்பிட வேண்டும், குமரா உனை நான் கும்பிட வேண்டும்.
இங்கே பாருங்க எங்களோட தோட்டத்து மரக்கறிகள். எங்களோட சின்ன வெங்காயம், இது வந்து பைத்தங்காய், அவரைக்காய், பச்சை மிளகாய். இந்த பாருங்க தக்காளி வந்து நான் எடுத்துட்டேன் எல்லாத்தையும். என்ன சொன்னால் அது வேறு இந்த இது இந்த சைஸே வேறு மாதிரி கிடக்கு. மற்றது இது பழுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. ஆனால் தக்காளி காய் பால் கறி வைக்க நல்லாயிருக்கும். கத்தரிக்காய் இங்கே முன்னுக்குள்ளது வந்து வெள்ளரிக்காய், இது வந்து கேரட்டு. பார்த்தீங்களா? இது சந்தையில் நான் வியாபாரம் பண்ணுற மாதிரி வாங்க வாங்க வாங்க, ஒரு கிலோ வெங்காயம், ஒரு கிலோ வெங்காயம், ஒரு கிலோ வெங்காயம், புது வெங்காயம் எடுக்கலாம். விலை பெருசாக இல்லை, உங்களுக்கு பார்த்து போடலாம். அதே மாதிரி இந்த தக்காளி எல்லாம் காய் நல்லா பால் கறி வைக்க சூப்பராக இருக்கும். நெத்தலி கருவாடு இல்லாட்டிக்கு வந்து என்னது இறால், கூனி இறால் அந்த மாதிரி அதெல்லாம் போட்டு வைக்க நல்லாயிருக்கும். பாருங்க இந்த பைத்தங்காய், அவரைக்காய் எல்லாம் வந்து நல்லா மலிவாக தாரன். சரியோ, வேறு என்ன சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு இவ்வளோ எடுத்துருக்குறோம். இதோட வந்து நான் வீடியோவை வந்து நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.